எல்லாருக்கும் வணக்கம். AI, Artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு, அதாவது இயற்கை அறிவுக்கு எதிரான செயற்கை நுண்ணறிவு. இப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன், கேமரா, கம்ப்யூட்டர், வாகனம், இன்னும் பிற சாதனங்களெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு சாஃப்ட்வேர் இதெல்லாம்னா Gemini, Supernova, Copilot, chatbot, chat G P T, இப்படி பல வகையான சாஃப்ட்வேர்லாம் இருக்குது. இது என்னென்னா, இது எல்லாமே நம்ம வேலையை குறுகிய காலத்தில் மிக தெளிவாகவும் நமக்கு பயன்படக்கூடியதும் எடுத்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுவே அந்த வேலையை நல்ல தெளிவாக செய்து கொடுக்கக்கூடியது. அதை என்ன பண்ணும்னா, தரவு பகுப்பாய்வு செய்யும், தானியங்கி தானாகவே ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடியது, முன்னறிவிப்பு மாதிரிகள், அதாவது முன்னக்கூட்டியே நடக்கக்கூடிய சொல்லக்கூடியதாக இருக்கும். இயற்கை மொழி செயலாக்கம், அதாவது டிரான்ஸ்லேட் பண்ணணும். நாம் இப்போ பேசக்கூடிய மொழி எந்த லாங்குவேஜில் வேணாலும் மாற்றிக்கிடலாம். அதுதான் இயற்கை மொழி செயலாக்கம். ரோபோட்டிக்ஸ், பரிந்துரைத்தல், நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு இந்த சாஃப்ட்வேர் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதே போல் மெய் நிகர் உதவி, வீடியோ கண்காணிப்பு பகுப்பாய்வு, இந்தந்த லெவலில் எனக்கு வீடியோ வேணும், இப்படி நிற்கிற மாதிரி வேணும், இந்த மாதிரி நான் ஒரு டிராயிங் வரைகிற மாதிரி வீடியோ வேணும், அந்த மாதிரி கேட்டால் அந்த சாஃப்ட்வேர் செயற்கை நுண்ணறிவு நமக்கு கொடுக்கும். இது போல் ஏராளமான இது நமக்கு அதிக பயன் தரக்கூடியதாக இருக்கிறது இந்த செயற்கை நுண்ணறிவு. இப்போது நமக்கு இயற்கையாகவே உள்ள இயற்கை நுண்ணறிவை பற்றி பார்ப்போம். அதாவது நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செயற்கை அறிவுப்படி வாழ்கிறோம். அதாவது நாமளாகவே ஒரு சிந்தனையில் செயற்கை அறிவாகவே வாழ்கிறோம். அது தவறான மூட நம்பிக்கைப்படி வாழ்கிறோம். உதாரணத்துக்கு இயற்கை அறிவு, இந்த இந்த இயற்கை அறிவு யாருக்கிட்ட இருக்குன்னா, நேச்சுரல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை நுண்ணறிவு, இயல்பான அறிவு. இந்த அறிவு நம்ம முனிவர்கள், புலவர்கள், அறிவில் தலை சிறந்தவர்கள், அதாவது இயற்கையோடு பொருந்தி வாழ்ந்ததுனால இந்த இயற்கை நுண்ணறிவு அவர்கள்கிட்ட இருந்தது. அவங்க சொன்னதை நாம் இப்போ மறந்துட்டு செயற்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது எதெல்லாம்னு பார்ப்போம். அதாவது மக்கள், ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிக முக்கியமானது தான். இருந்தாலும் அந்த வளர்ச்சி வந்து எல்லோருமே வேண்டு வேண்டுவது தான். அந்த வளர்ச்சி எதை பற்றி எதை நிர்ணயம் செய்ததுன்னா, ஒருத்தனுடைய செல்வாக்கு, பணம், இதை வச்சு தான் ஒருத்தனுடைய வளர்ச்சி நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதுக்காக மக்கள் எதை எதையோ செய்து செல்வத்தை சேர்க்கிறார்கள், பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இது வந்து இயற்கையாக சம்பாதிக்கணும், அதாவது இயற்கை வழியில், செயற்கை வழியில் சம்பாதிக்கக்கூடாது. அதை பற்றி தான் வள்ளுவர் வந்து தன்னுடைய அதிகாரம் ஊழ் அப்படிங்கிறதுல வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. வகுத்தான் பணம் சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிக்கணும்னா வகுத்த வகையல்லால், அதாவது நேர்மையான முறையில் இல்லாமல் லஞ்சம், பிறருடைய பொருளை அபகரித்தல், திருட்டு, கொள்ளை, ஊழல், இந்த மாதிரி தீய செயல்கள் மூலம் செய்து பிறரை துன்புறுத்தி வரக்கூடிய வகு வகுத்த வகையல்லால் அந்த மாதிரி செல்வத்தை ஈட்டி கோடிக்கணக்கான செல்வம் சேர்ந்தாலும் அதனால் இன்பம் அனுபவிக்க முடியாது அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். அதையத்தான் நற்றிணை பாடல் இரநூத்தி பத்தில் மிளைக்கிழான் நல்வேட்டனார் என்ன கூறுனார்னா, நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. அந்த செய்வினை அந்த செய்வினைன்னா வகுத்த வகையில்லாத, அதாவது பதினாறாயிரம் பதினைந்தாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. வேலையும் அதிக பணிப்பளுவை கொடுப்பாங்க. அப்படி அவங்க சம்பாதிப்பாங்க, நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, லட்சக்கணக்கில் அவங்களுக்கு வருமானம் வரும். அதை த தங்களுடைய அதிகாரிகளுக்குள்ளே பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்படி செல்வம், அந்த செல்வம் வந்து நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. சான்றோர் செல்வம் என்பது, அதாவது நல்லவர்கள் செல்வம் என்பது, நல்ல முறையில் சேர்த்த செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம். அதாவது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் அப்படின்னா மனைவி, குழந்தைகள், தாய் தந்தையர் அவர்கள் மீது அவர்கள் படக்கூடிய துன்பத்தை கண்டு அஞ்சணும். ஏன்னா நம்ம சேர்த்த செல்வம் வந்து அனுபவிக்கக்கூடியது அவர்கள். அப்போ அவர்களுக்கு கொடுக்கும் போச்சில் அந்த தீய சக்தி அவர்களுக்கும் போய் சேர்ந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மனைவி ஏதாவது உடல்நல குறைவோடு இருப்பாங்க, அல்லது அவர் குழந்தைகள் ஏதாவது ஒரு இது இருக்கும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும், பயப்படும், நமக்கு குடும்பத்துக்கு எதுவும் ஆயிருமோ, நம்ம குழந்தைகளுக்கு மனைவிக்கு ஏதாவது ஆயிருமோ என்று அஞ்சி மென்கண் செல்வம், அதாவது நல்ல முறையாக சம்பாதிக்கணும், நல்ல வழியில் நேர்மையாக இருந்து உழைத்து அதன் மூலம் வரக்கூடிய செல்வத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி செல்வத்தை சம்பாதிக்கிறது தான் உண்மையான செல்வம். செல்வம் என்பது அதுவேன்னு மிளைக்கிழான் நல்வேட்டனார் கூறுகிறார். அதே தான் அதிகாரம் நூற்றி ஒன்று நன்றியில் செல்வத்தில் கொடுப்பதும் துய்ப்பது துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். கொடுக்க பழகணும். அப்படி செல்வத்தை வந்து நேர்மையாக இருந்து சம்பாதிச்ச செல்வத்தையும் பிறருக்கு கொடுக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். அப்படி கொடுக்காதவர்களுக்கு அடுக்கிய கோடி உண்டாகும், எவ்வளவு கோடி இருந்தாலும் அதனால் பயன் இல்லை, அது அவருக்கு துன்பமே கொடுக்கும் என்று கூறுகிறார். ஏன்னா அதே போல தான் திருவள்ளுவர் அன்பும் ஈனும் அறனும் ஈனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள். நேர்மையாக இருந்து நம்ம அறிவை பயன்படுத்தி அதன் மூலம் வரக்கூடிய சிறிது பொய் பொருளாயினும் அந்த பொருள் தான் நமக்கு உடல்நலம் செய்யும் அப்படிங்கிற. அதனால் நல்வழியில் செல்வம் ஈட்டி நல்லவாறு இருந்து நமக்கு செயற்கை அறிவை விடுத்து இயற்கை அறிவாகிய நம்ம முன்னோர்கள் கூறியபடி நடந்து நல்வாழ்க்கை வாழ்வோம். மேற்கண்ட அனைத்து படங்களும் Artificial intelligence மூலம் தயாரிக்கப்பட்டவையே. மிக்க நன்றி.